ஹாய் கைஸ், ஓடிடியில் ரீசெண்டாக ரிலீஸ் ஆயிருக்கிற தரமான மலையாள படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிற படம் அபயந்திர குற்றவாளி. ஆசிஃப் அலி, துளசி, ஜெகதீஷ், ஹரிஸ்ரீ அசோகன் போன்றோர் நடிச்சிருக்கிற இந்த படத்தை அறிமுக இயக்குனரான சேதுநாத் பத்மகுமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு. பெண்கள் பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்ட சட்டத்தை சில சமயம் தவறா பயன்படுத்தலாங்கிற கருத்தை மையமாக கொண்டுதான் படத்துடைய கதை நகருது. கவர்மெண்ட் ஆஃபீஸில் டெம்பரரி போஸ்ட்ல இருக்கிற சகாதேவனுக்கும் நயனாவுக்கும் கல்யாணம் நடக்குது. ஆனால் கல்யாணம் ஆனதுல இருந்தே சகாதேவனை நயனா கிட்டவே வர விடுறதில்ல. ஒரு கட்டத்தில் சண்டை போட்டுட்டு வீட்டுக்கு போற அவங்க சகாதேவனுக்கு எதிராக டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸையும் ஃபைல் பண்றாங்க. இதை சகாதேவன் எப்படி ஹேண்டில் பண்ணாருங்கிறது தான் படத்துடைய மீதி கதை. படத்துடைய மிகப்பெரிய பலமே ஆசிஃப் அலி தான். முழு கதையும் அவரை சுத்தி தான் நகருது. கொடுத்த கதாபாத்திரத்தை சிறப்பாகவே பண்ணியிருக்காரு. படத்துல ஒரு சில பெண்கள் கதாபாத்திரம் இருந்த போதும் அந்த கதாபாத்திரங்களுக்கு எந்த ஒரு முக்கியத்துவமும் கிடையாது. படத்துடைய கதை நார்மலா கோர்ட்ரூம் டிராமாவா நகர்ந்தாலும் கிளைமேக்ஸ் சற்று வித்தியாசமா இருந்ததுன்னே சொல்லலாம். படத்துல காட்டப்பட்டிருக்கிற பெண்கள் கதாபாத்திரம் எல்லாமே நெகட்டிவ் ஷேடோட காட்டியிருக்கிறதுனால ஒரு தலை பட்சமா கதை சொல்லியிருக்காங்கன்னு ஒரு சில விமர்சனங்களும் இந்த படத்துக்கு இருக்கு. இந்த படம் ஜீ5ல அவைலபிளா இருக்கு. IMDb rating 6.7, duration 1.56 minutes. அடுத்ததான் நம்ம பார்க்க போற படம் ஆசிஃப் அலி, அபர்ணா முரளி நடிப்புல வெளியாயிருக்கிற மிராஜ் படம் தான். இந்த படத்தை திருஷ்யம் படத்துடைய இயக்குனரான ஜீத்து ஜோசப் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அபிராமி லவ் பண்ணிட்டு இருந்த கிரண் திடீர்னு காணாம போக அவர் வச்சிருந்த டிஸ்க் எங்கேன்னு கேட்டு போலீஸ் கமிஷனரும் பிசினஸ் மேனுடைய அடியாளும் அபிராமியை மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த டிஸ்க் கிடைச்சாதான் தன்னால நிம்மதியா இருக்க முடியும்னு புரிஞ்சுக்கிற அபிராமி டிஸ்கை தேட ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய ஃப்ரெண்டும் ஜேர்னலிஸ்டான அஸ்வினும் அவங்களுக்கு உறுதுணையா இருக்காங்க. டிஸ்கை தேடி போற அவங்களுக்கு கொஞ்சமும் எதிர்பாராத பல அதிர்ச்சிகள் காத்துட்டு இருக்கு. ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் நிறைஞ்ச இந்த படத்துடைய கிளைமேக்ஸை யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. மிராஜ்னா மாயேன்னு அர்த்தம். அதுக்கேற்ற மாதிரியே படத்துடைய கதையும் நகரும். படத்துல இருக்கிற ஒரு சில ட்விஸ்ட், முக்கியமா கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காததா இருந்தாலும் ஒரு சில ட்விஸ்ட் வேணும்னு திணிக்கப்பட்ட மாதிரி இருந்தது. வழக்கம் போலவே ஆசிஃப் அலியும் அபர்ணா முரளியும் நடிப்பால மிரட்டி இருக்காங்க. இந்த படம் சோனி லிவ்ல அவைலபிளா இருக்குங்க. மிராஜ், அபயந்திர குற்றவாளி இந்த ரெண்டு படமும் தமிழ் டப்பிங்லயும் இருக்கு. அடுத்ததான் நம்ம பார்க்க போற படம் சத்யம் அந்திகாட் டைரக்ஷன்ல மோகன்லால் நடிப்புல வெளியாயிருக்கிற ஹிருதயபூர்வம் படம் தான். இந்த படத்துல மாளவிகா மோகன், விஜய் பட கதாநாயகியான சங்கீதா ஆகியோரும் நடிச்சிருக்காங்க. படத்துடைய பிளாட்டை முதல்ல பார்க்கலாங்க. கிளவுட் கிச்சன் நடத்திட்டு இருக்கிற சந்தீப்புக்கு ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் நடக்குது. ஆக்சிடென்ட்ல இறந்து போன ஒரு மிலிட்ரி ஆபீசருடைய இதயத்தை அவருக்கு பொருத்துறாங்க. அவரை பார்க்கறதுக்கு ஒரு மேல் நர்ஸையும் அப்பாயிண்ட் பண்றாங்க. சந்தீப்பை பார்க்க வர அந்த மிலிட்ரி ஆபீசருடைய பொண்ணு அவங்க என்கேஜ்மெண்ட்டுக்கு சந்தீப்பை இன்வைட் பண்ணிட்டு போறாங்க. சந்தீப்பும் என்கேஜ்மெண்ட் அட்டென்ட் பண்றதுக்காக மேல் நர்ஸோட பூனேக்கு போறாரு.
போன இடத்துல எதிர்பாராத விதமா ஒரு ஆக்சிடென்ட்ல மாட்டிக்கிறாரு. அதுக்கப்புறம் கதையில எதிர்பாராத விதமா ஏற்படுற அதிரடி திருப்பங்கள் தான் படத்துடைய மீதி கதை. புதுசா சந்திக்கிறவங்களுக்கு நடுவுல ஏற்படுற அழகான உறவை ஒரு கவிதை மாதிரி இந்த படத்துல சொல்லியிருக்காங்க. சந்தீப் கதாபாத்திரம் மோகன்லாலுக்குன்னே உருவாக்கப்பட்ட டெய்லர் மேட் கதாபாத்திரம்னே சொல்லலாம். எமோஷனல், காமெடி எல்லாம் கலந்து சிறப்பா அந்த கதாபாத்திரத்தை பண்ணியிருக்காரு. மாளவிகா மோகன் கெரியர்ல ஒன் ஆஃப் the best மூவின்னு சொல்லலாம். பிரேமலு படத்துல நடிச்சிருந்த சங்கீத் பிரதாப் இந்த படத்துல மேல் நர்ஸ் ரோல் பண்ணியிருக்காரு. அவருடைய கதாபாத்திரம் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பலம். இந்த படத்துடைய சினிமாட்டோகிராஃபி, மியூசிக் ரெண்டுமே படத்துடைய அழகை கூட்டிச்சுன்னே சொல்லலாம். ஸ்ட்ராங்கான ஸ்டோரி லைன் இல்ல, செகண்ட் ஹாஃப் டிராகிங்கா இருந்தது. இது மாதிரி ஒரு சில நெகட்டிவ் ரிவ்யூஸ் இருந்தாலுமே கண்டிப்பா ஒரு முறை பார்க்க வேண்டிய படம். இந்த படம் ஜியோ ஹாட் ஸ்டார்ல அவைலபிளா இருக்கு. IMDb rating 6.7, duration 2 hours 36 minutes. இந்த படம் தமிழ் லாங்குவேஜ்லயும் அவைலபிளா இருக்குங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது ஸ்ரீஜித் சந்திரன் இயக்கத்துல 2023 வெளியான இம்பம் படம் தான். ஃபேமிலி டிராமாவான இந்த படத்துல தீபக் பரம்போல், லாலு அலெக்ஸ், மீரா வாசுதேவன், இர்ஷாத் அலி, லால் ஜோஸ் ஆகியோர் நடிச்சிருக்காங்க. 55 வயசான கருணாகரன் கோழிக்கோட்ல சப்தங்கிற ஒரு பப்ளிஷிங் ஹவுஸை ரன் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு காலத்துல ரொம்ப ஃபேமஸா இருந்த அந்த பப்ளிஷிங் ஹவுஸ் டிஜிட்டல் உலகத்துல அதோடைய முக்கியத்துவத்தை இழந்துடுது. அந்த பப்ளிஷிங் ஹவுஸ்ல திறமைசாலியான நிதின் கார்ட்டூனிஸ்டா வேலைக்கு சேர்றாரு. அங்க காதம்பரி ப்ரூஃப் ரீடரா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க மூணு பேருக்கும் இடையே ஒரு நல்ல உறவு உருவாகுது. எப்படியாவது அந்த பப்ளிஷிங் ஹவுஸை முன்னுக்கு கொண்டு வரணும்னு போராடுறாங்க. அதே சமயம் லோக்கல் பொலிட்டீஷியனான பிரேமராஜன் தன்னுடைய பார்ட்டி ஆபீஸ்க்காக அந்த பப்ளிஷிங் ஹவுஸை எப்படியாவது எடுத்துக்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்கிறது தான் படத்துடைய மீதி கதை. மூத்த நடிகரான லாலு அலெக்ஸ் கருணாகரன் கதாபாத்திரத்துக்கு நல்லாவே பொருந்தி இருக்காரு. மியூசிக், சினிமாட்டோகிராஃபி எல்லாம் படத்துக்கு பலமா இருந்தாலும் திரைக்கதையில கோட்டை விட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த படம் சன் நெக்ஸ்ட்ல சப்டைட்டிலோட அவைலபிளா இருக்கு. Duration 2 hours 3 minutes. அடுத்ததான் நம்ம பார்க்க போற படம் தையல் மிஷன். வினயன் இயக்கி இருக்கிற இந்த படத்துல கிச்சு டெல்லூஸ், காயத்ரி நடிச்சிருக்காங்க. படத்துடைய பிளாட்டை பார்க்கலாங்க. ஒரு போலீஸ் அவருடைய ஃபேமிலியோட ஒரு புது வீட்டுக்கு கூட்டி போறாங்க. அந்த வீட்டுக்கு போனதுல இருந்து அந்த வீட்டுல ஒரு சில விஷயங்கள் அமானுஷ்யமா நிகழுது. முக்கியமா அந்த வீட்டுல இருக்கிற ஒரு தையல் மிஷன்ல ஆவி புகுந்திருக்குன்னு புரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த வீட்டுல ஒரு அம்மா பொண்ணுடைய ஆவியும் இருக்கு. அந்த அம்மா பொண்ணு யாரு, அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த தையல் மிஷினோட என்ன தொடர்புன்னு தெரிஞ்சுக்கிறது தான் படத்துடைய மீதி கதை. படத்துடைய கதாநாயகன் கதாநாயகியான கிச்சுவும் காயத்ரியும் அவங்க கதாபாத்திரத்தை ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. முக்கியமா எமோஷனல் சீன்ஸ். படத்துடைய லொகேஷன், சினிமாட்டோகிராஃபி, விஎஃப்எக்ஸ் எல்லாமே படத்துக்கு பலத்தை கூட்டியிருக்கு. தையல் மிஷின்ல பேய்ங்கிற கான்செப்ட் புதுசா இருந்தாலும் ப்ரெடிக்டபிள் கிளைமாக்ஸ் இருக்கிறது படத்துடைய நெகட்டிவா பேசப்பட்டுச்சு. இந்த படம் சனாப்ளே ஓடிடில தமிழ்லையும் மலையாளத்திலையும் அவைலபிளா இருக்கு. டியூரேஷன் 1 hour 30 minutes தாங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற படம் பிரசாந்த் கனத்தூர் டைரக்ஷனில் இந்திரன்ஸ் நடிப்பில் வெளியாயிருக்கிற ஸ்டேஷன் 5 படம் தான். ஒரு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிற தண்டனை கைதி அங்கிருந்து தப்பிச்சு போகிறாரு. அதனால் அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டரை ஒரு ரிமோட் வில்லேஜுக்கு சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அந்த டாக்டர் அந்த கிராமத்தில் எதிர்கொள்கிற எதிர்பாராத சம்பவங்கள் தான் படத்துடைய மீதி கதை. இந்த படம் மனோரமா மேக்ஸ் OTTயில் சப்டைட்டிலோட அவைலபிளாக இருக்கு. இந்த படத்துடைய IMDb rating 8.1, duration 1 hour 56 minutes. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற படம் ஷைன் டாம் சாக்கோ, கலாபவன் ஷாஜோன், ஜாஃபர் இடுக்கி நடிப்பில் வெளியான சாட்டுலி. இந்த படத்தை ராஜ்பாபு டைரக்ட் பண்ணியிருக்காரு. அட்டப்பாடியில் இருக்கிற காட்டுப்பகுதியில் வாழ்ந்துட்டு இருக்கிற மாரிங்கிற ஒருத்தர் காட்டுக்கு தப்பிச்சு வந்த கண்ணங்கிற ஒரு இளைஞரை மீட் பண்றாரு. ரெண்டு பேரும் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிற சமுதாயத்தால பாதிக்கப்பட்டு சமுதாயத்தின் மேல மிகப்பெரிய கோவத்துல இருக்காங்க. காட்டுல இருக்கிற பயங்கலந்த வாழ்க்கை, சமுதாயத்தின் மேல அவங்களுக்கு இருக்கிற வெறுப்பு, இது எல்லாத்தையும் ரெண்டு பேரும் எப்படி எதிர்கொண்டாங்கிறது தான் படத்துடைய மீதி கதை. சாட்டுளிங்கிறது மரத்துடைய ஒரு பகுதிங்க. அந்த பகுதிக்கு போறவங்க காணாம போவாங்கன்னு அந்த கிராமத்துல ஒரு நம்பிக்கை இருக்கு. சாட்டுளி படத்துடைய கதை மெதுவா நகர்ந்தாலும் மாரி கண்ணனுக்கிடையே இருக்கிற எமோஷனல் பாண்டுக்காகவும் சிந்தனை தோன்ற மாதிரி சித்தரிக்கப்பட்ட ஒரு சில விஷயங்களுக்காகவும் இந்த படத்தை கண்டிப்பா ஒரு முறை பார்க்கலாங்க. இந்த படம் மனோரமா மேக்ஸ்ல மட்டும்தான் அவைலபிளா இருக்கு. Duration 1 hour 48 minutes, IMDb 8.1. இது மட்டும் இல்லாமல் வேறு ரெண்டு படங்களையும் OTTயில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு படம் பேட் பாய்ஸ். இது ஒரு கமர்ஷியல் என்டர்டெய்னர். ஆனால் என்டர்டெய்னிங்க்கு படத்தில் எதுவும் இல்லைன்னே சொல்லலாம். இந்த படம் பிரைம் வீடியோவில் சப்டைட்டிலோட அவைலபிளாக இருக்கு. அடுத்த படம் வல்சலா கிளப். பாரதகுந்துங்கிற இடத்துல இருக்கிற வயசானவங்க எல்லாம் சேர்ந்து அங்கே இருக்கிற இளைஞர்களுக்கு கல்யாணம் நடக்க விடாம தடுக்கிறாங்க. அதுக்காக மாங்கல்ய பந்துன்னு ஒரு ஆப்பையும் ஸ்டார்ட் பண்றாங்க. அரவிந்துங்கிற பெரியவர் அவருடைய சொந்த மகனுடைய கல்யாணத்தையே நிறுத்த மாங்கல்ய பந்தை சேர்ந்தவங்க அவருக்கு அவார்டு கொடுத்து கௌரவிக்கிறாங்க. இந்த கொடுமைக்கு ஒரு எண் போடணுங்கிறதுக்காக அந்த ஊர்ல வல்சலா கிளப்பை ரன் பண்ணிட்டு இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்துட்டு அரவிந்துடைய பையனுக்கு ஒரு வாரத்துக்குள்ள கல்யாணம் பண்ணி வைப்போம்னு சபதம் போடுறாங்க. கதைக்களம் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தாலும் படத்துல இன்ட்ரெஸ்டிங்கான எந்த சீனும் இல்லைன்னே சொல்லலாம். இதுக்கு IMDb ரேட்டிங்கும் அவைலபிளா இல்லை. பேட் பாய்ஸுடைய IMDb rating 3.1. இந்த லிஸ்ட்ல உங்களுக்கு பிடிச்ச படங்களை பார்ப்பீங்கன்னு நம்புறேன். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.